அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது Thi.Ja.Ra அவர்களின் சிறுகதை சைக்கிள் தூது. மூளை வீட்டு முருகேசம் பிள்ளை அவர்களை விட என் மனத்தில் அதிகமாக ஆழப்பதிந்த மனித சொரூபம் இந்த உலகில் வேறொன்றும் இல்லை. அதன் காரணம் அவருடைய புராதனமான அவரது அபிப்பிராயப்படி மகா உறுதியான சைக்கிள் அல்லது துவிச்சக்கர வண்டிதான். அந்த காலத்தில் முருகேசம் பிள்ளை சதா காலமும் சைக்கிளிலேயே போவார். நான் சதா காலமும் என் வாசக புத்தகத்தில் துவிச்சக்கர வண்டி பாடத்தையே படிப்பேன். அந்த பாடத்தால் முருகேசம் பிள்ளையும் முருகேசம் பிள்ளையால் அந்த பாடமும் பரஸ்பரம் முட்டு கொடுத்து கொண்டு என் உள்ளத்திலே கால் ஊன்றி விட்டார்கள். நீங்கள் எப்போதாவது குழந்தையாக இருந்திருந்தால் நான் சொல்லுவதன் உண்மை உங்களுக்கு புரியும். உங்கள் விஷயம் எனக்கு தெரியாது. என் சம்பந்தப்பட்ட மட்டில் நான் ஒரு காலத்தில் குழந்தையாக இருந்திருக்கிறேன். அந்த சிறு பிராயத்தில் சைக்கிள் என்றால் எனக்கு பேராச்சரியம். பெரியவன் ஆன உடனே முதல் முதலிலே செய்ய வேண்டிய காரியம் ஒரு சைக்கிள் வாங்குவதே என்று நான் திட்டம் போட்டு இருந்தேன். ஆனால் அப்படி சைக்கிள் வாங்க வேண்டிய கெடு வந்ததும் ஒரு சிக்கலான பிரச்சனை எழுந்துவிட்டது. ஏனென்றால் இடையில் போனோகிராஃப் என்ற மற்றொரு வஸ்துவும் என் உள்ளத்தை கொள்ளை கொண்டு இருந்தது. சைக்கிளில் 2 சக்கரங்கள் சுற்றி ஓர் ஆளையே தூக்கி கொண்டு போகின்றன. போனோகிராஃபில் ஒரு சக்கரம் சுற்றி பாட்டெல்லாம் பாடுகிறது, பேச்செல்லாம் பேசுகிறது. சைக்கிளா போனோகிராஃபா, எதை முதலில் வாங்குவது என்ற சந்தேகம் எனக்கு ஏற்பட்டது. சைக்கிள் என்பது வேலையின் சின்னம், போனோகிராஃபோ போகத்தின் சின்னம். வேலைக்கு பிறகுதான் போகம். ஆகையால் சைக்கிளையே முதலில் வாங்க தீர்மானித்தேன். வாங்கவும் வாங்கிவிட்டேன். ஆமாம், வாங்கியாகிவிட்டது. ஆனால் அதில் எப்படி சவாரி செய்வது? இந்த விஷயத்தை பற்றி முன்னே அவ்வளவாக நான் யோசிக்கவில்லை. அது மிகவும் சுழுவாக இருக்கும் என்றே நினைத்திருந்தேன். நினைத்தபடி அவ்வளவு சுழுவில்லை. பழக்கித்தர ஓர் ஆள் பிடித்தேன். அவன் ஒரு சின்ன பயல், மகா விஷமக்காரன், துருத்துருத்த வால். 3 நாளில் எனக்கு அவன் சைக்கிள் பழக்கி வைத்து விட்டான். ஆனால் சைக்கிளிலே 28 பஞ்சர், என் உடம்பிலே 100 ஊமைக்காயம். தெருக்கோடியிலிருந்த ஒரு குட்டிச்சுவரும் விழுந்துவிட்டது. குட்டிச்சுவர் விழுந்தது பெரிதல்ல. அப்போது அதற்கு பின்னால் நின்ற ஒரு கழுதை பிரமாதமாக சங்கீதம் பாட ஆரம்பித்ததுதான் எனக்கு சகிக்க முடியவில்லை.
நான்காவது நாள் எனக்கு சைக்கிள் விட நன்றாக தெரிந்துவிட்டது. அந்த பெருமையை தெருவில் உள்ளவர்களுக்கெல்லாம் காட்ட வேண்டாமா? தெருவுக்குள்ளே விட்டு கொண்டு போனேன். வேண்டாமடா வேண்டாமடா என்று நான் எவ்வளவோ கத்தியும் அந்த பயல் அதை கேட்காமல் பின் சக்கரத்தில் உள்ள ஃபுட்பார் மீது தாவி ஏறி தானும் நின்று கொண்டான். அவன் ஏறிய உடனே பூகம்பம் வந்த மாதிரி சைக்கிள் ஆடத் தொடங்கியது. எனக்கு நடுக்கமாக இருந்தது. அப்படியே இறங்கிவிட எண்ணினேன். ஆனால் அவன் இறங்கினால் தானே நான் இறங்க முடியும். அவனோ சும்மா விடு அண்ணா, என்ன இப்படி பயப்படுறே என்று என்னை உற்சாகப்படுத்தினானே ஒழிய தான் இறங்குகிற வழியாக இல்லை. சிந்துபாத்தின் கழுத்திலே ஏறிக்கொண்டானே ஒரு கிழவன், அந்த கதியாகிவிட்டது. பையன் இறங்குகிற வரையில் நான் சைக்கிளை நிறுத்தாமல் விட்டுக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். அப்போது எனக்கு வந்த எரிச்சலில் அப்படியே சைக்கிளை பிள்ளையார் கோயில் குளத்தில் கொண்டு போய் தள்ளி பயலை நடு தண்ணீரில் அமுக்கி விடலாமா என்று தோன்றிற்று. நானும் கூட அமுங்குவதை பற்றிய அக்கறை இல்லை. ஆனால் புதிய சைக்கிளாயிற்றே, அதை கெடுக்கக்கூடாது என்ற ஒரே எண்ணத்தினால்தான் அந்த யோசனையை கைவிட்டேன். எங்கள் தெரு மேடும் பள்ளமும் நிறைந்தது. நடுத்தெருவில் இந்த கோடியிலிருந்து அந்த கோடி வரையில் குப்பை, முள், கல் எல்லாம் கிடக்கும். குழந்தைகள் குறுக்கும் நெடுக்குமாக ஓடும். இரண்டொரு மாடு கன்றுகள் மெல்ல அசை போட்டுக்கொண்டு திரியும். மற்றபடி சந்தடியற்று வெறிச்சென்றுதான் இருக்கும். சென்னை மாநகரம் போன்ற பட்டணங்களில் கேட்கும் சப்த ஜாலங்களை அங்கே கேட்க முடியாது. என் சைக்கிள் சவாரியின் வெள்ளோட்டம் இந்த தெருவிலே தான் நடந்தது. மாலை நேரம். மஞ்சள் வெயில் எரிக்குதே, மயிலை காலை பாயுதே என்று பாடிக்கொண்டு சில குழந்தைகள் ஓடின. சுப்பண்ணா, இதுதான் என் சைக்கிள் குருநாதனின் திருநாமம். அவன் என்ன செய்தான் என்றால், சைக்கிளில் நின்றபடியே சொடேர் என்று அந்த சிறுவர்களில் ஒருவனை அறைந்து, இனிமேல் இப்படி குறுக்கே வந்தாயோ கண்ணந்தாடை 12 என்று உருமினான். அடிப்பட்ட சிறுவன் அக்கா அக்கா என்று கத்திய வண்ணம் கண்ணை பிசைந்து கொண்டு ஒரு புறம் சைக்கிளின் பக்கமாகவே ஓடினான். பெண் சப்தம் என்றால் எந்த புருஷனுக்கும் அது யார் என்று கவனிக்க தோன்றுவது சகஜம்தானே. நான் கண்ணை கொஞ்சம் திருப்பினேன் அந்த அக்காளை பார்க்க. அது அது அந்த டே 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 கிளிக். நான் கீழே, சைக்கிள் என் மேலே, பக்கத்திலே வாயெல்லாம் பல்லாக நிற்கும் சுப்பண்ணா. வீச் என்று ஒரு குழந்தையின் கதறல். அந்த பெண்ணின் காலிலே பிரேக் கம்பி குத்திய காயம். இத்தனையும் கண்மூடி கண் திறப்பதற்கு முன் நடந்து விட்டது.
சுப்பண்ணா இன்னும் இழித்தபடியேதான் நின்று கொண்டிருந்தான். தான் முன்னாடியே பத்திரமாக கீழே குதித்துவிட்ட சந்தோஷத்திலே சைக்கிளை தூக்கி எனக்கு உதவி செய்யக்கூட அவனுக்கு தோன்றவில்லை. எதிரே நின்ற அந்த பெண் தன் கால் வலியையும் கவனியாமல் தொத் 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 என்று அங்கலாய்த்துக் கொண்டே சைக்கிளை சற்று பிடித்து நிமிர்த்தினாள். நான் எழுந்தேன். எனக்கு வலி துளியும் தெரியவில்லை. என் மனம் அப்போதிருந்த நிலையை என்னால் வர்ணிக்க முடியாது. அது ஒரு கவிதை உணர்ச்சி. காதில் ஊசலாடும் அந்த கர்ணக்குழை ஆகேனோ, கோதிவிட்ட குழலும் ஆகி கன்னந்தொட்டு களியேனோ என்ற மாதிரி பாட்டெல்லாம் மிகவும் உண்மை. அவளை நான் எத்தனையோ தடவை பார்த்திருக்கிறேன். குளத்திலே, கோயிலிலே, ஈரத்துணியோடு, ஆபரண பூஷிதையாக, பல விதத்திலும் தான். ஏற்கனவே என் கவனத்தை கொஞ்சம் இழுத்தவள் தான் அவள். ஆனாலும் அன்று எனக்கு ஏற்பட்ட மனக்குழைவும் பரபரப்பும் வேறு என்றும் எனக்கு உண்டானதில்லை. அவள் உருவத்திலே ரதி அல்ல, குரலிலே கொஞ்சம் கிளி அல்ல, நடையிலே அன்னம் அல்ல, அறிவிலே வாணி அல்ல. ஆனால் இந்த அத்தனை இயல்பும் சேர்ந்தாலும் அந்த நிமிஷத்திலே அவள் என்னை பார்த்து அன்புடன் பூத்த ஒரு புன்முறுவலுக்கு சிறிதும் ஈடாகாது. குனிந்து அவளுடைய காலை பார்த்த வண்ணம், ரொம்ப காயம் பட்டு விட்டதோ, வலிக்கிறதோ என்று நான் கேட்டேன். ஒன்றுமில்லை என்று சொல்லிய அவள் அழும் குழந்தையை ஒரு கையிலே பிடித்து கொண்டு எதிர் வீட்டிலே புகுந்தாள். அதன் மண்டையிலும் ஓர் ஊமைக்காயம். அது பும் என்று கொட்டை பாக்க மாதிரி வீங்கியிருந்தது. குழந்தை அலறிக்கொண்டே உள்ளே போயிற்று. ஐயோ பாவம்! உள்ளே சென்று வீட்டாருக்கு சமாதானம் சொல்லி வர நான் விரும்பினேன். சுப்பு, இந்த சைக்கிளை பார்த்துக்கொள், இதோ வருகிறேன் என்று திரும்பினேன். ஆமாம், அது இருக்கட்டும், ஒரு சந்தேகம் அண்ணா. நீ விழுந்ததுதான் விழுந்தே, அதெப்படி கணக்காய் அவளுக்கு நமஸ்காரமாய் விழுந்தே என்றான் சுப்பு. சி, காலிப்பயலே. இல்லைன்னா நீ கையை நீட்டினது நல்ல யோசனை, கால் ரெண்டையும் கெட்டியாக பிடிச்சுக்காம விட்டுட்டியே, அதுதான் சுகப்படவில்லை என்று மறுபடியும் அவன் கிண்டல் செய்தான். கழுக்கென்று எனக்கு சிரிப்பு வந்துவிட்டது. பதில் பேசாமல் வீட்டில் நுழைந்தேன். கூடத்தில் ரகளைப்பட்டு கொண்டிருந்தது. என் பேரும் அடிபட்டு கொண்டு இருந்தது. குஞ்சாவாத்து சுந்தரேசனா, அவன் காலாடின்னு எனக்கு ரொம்ப நாளா தெரியுமே என்றது ஒரு புருஷ குரல். அதென்ன படுவெட்டிலே போறது, குழந்தை மேலே பைசைக்கிளை ஏத்துறதாவது, காலையும் கையையும் ஒடிச்சு போட வேண்டாமா என்றது ஒரு கிழக்கோட்டானின் குரல்.
பாட்டி, நான் நேரே பார்த்துட்டு இருந்தேன். அந்த பிள்ளை வேணும்னு செய்யலே, அதுவும் தான் விழுந்தெடுத்தோ. என்னவோ போராத காலம், வெய்யாதே, குழந்தைக்கு ஏதாவது ஒத்தடம் போடேன் என்றாள் சொர்ணம். இவள்தான் அந்த பெண். இந்த நிலைமையில் நான் உள்ளே தலையை நீட்டினேன். வாடாப்பா மகாராஜா வா, குழந்தை இன்னும் உயிரோடு இருக்கான்னு பார்க்க வந்தியோ என்றாள் பாட்டி. ஏதோ தவறி போச்சு என்று நான் ஆரம்பித்தேன். தவறுமோ? அவ்வளவு துப்பில்லைன்னா சைக்கிள் என்ன வேண்டியிருக்கு பவிஷு என்றார் புருஷ சிகாமணி. பாட்டியும் மேலே படபடவென்று பொரிந்தாள். இந்த கர்ஜனைகளுக்கு ஸ்ருதி போடுவது போல் ஓ ஓ ஓ ஓ ஓ என்று அலறியது குழந்தை. எல்லாம் ஒரே பாபேல் கோபுரமாக இருந்தது. சித்திரம் போல் என்ற ஸ்வர்ணம் மாத்திரம் பரிதாபத்தோடு என்னை கடைக்கண்ணால் பார்த்தாள். இந்த மிருக காட்சி சாலைக்குள் நீ ஏன் வந்து அகப்பட்டு கொண்டாய் என்று கேட்பது போல் இருந்தது அந்த பார்வை. நான் வெளியே வந்துவிட்டேன். இதிலிருந்து எங்கள் வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டு அது தீராத விரோதமாக முற்றிவிட்டது. ஆனால் சொர்ணத்தினிடம் எனக்கு சற்றும் குரோதம் உண்டாகவில்லை. ரோமியோ ஜூலியத் நாடகம் உங்களுக்கெல்லாம் தெரியாதா? புகை நடுவிலே தீ இருப்பதை பூமியில் கண்டோமே நன்னெஞ்சே, பூமியில் கண்டோமே என்று நீங்கள் எல்லாம் பாடியிருக்க கூடும். ஆனால் உண்மையில் அதை நான் கண்டேன். அந்த சொர்ணம்தான். அதற்கு முன்னே என்னை போல் புத்தகம் படிப்பவன் இல்லை, வேலை செய்பவன் இல்லை, விளையாடுபவனும் இல்லை. இந்த சம்பவத்துக்கு பிறகு எல்லாம் தட்டு கெட்டு விட்டது. 50 கஜ தூரத்துக்கு அப்பால் இருந்து கொண்டு சொர்ணத்தை கடைக்கண்ணால் பார்ப்பதற்காக சகல தியாகமும் செய்து வந்தேன். அவளோடு பேச தைரியம் உண்டா? இல்லை. ஒரு கடிதம் எழுத மகா நடுக்கம். பார்வையோடு சரி, அதுவும் எப்படி காக்கை பார்வை. இப்படியாக பல நாட்கள் கழிந்தன. அந்த விஷமக்கார சுப்பண்ணா என் சைக்கிள் பயிற்சியை அபிவிருத்தி செய்து கொள்ள என்னை பல தடவை அழைத்தான். இனி சைக்கிளே ஏறுவதில்லை என்று நான் ஒவ்வொரு முறையும் சொல்லி வந்தேன். வெறிநாயை கட்டி போடுவது போல் சைக்கிளை ஒரு தூணில் சங்கிலியால் பிணைத்து பூட்டி வைத்து இருந்தேன். அப்படியும் சுப்பண்ணா விடுவதாக இல்லை. ஊர் பயல்களை எல்லாம் அழைத்து வந்து நான் இல்லாத சமயம் பார்த்து சைக்கிளின் ஆசனத்தில் உட்கார வைத்து பெடல் செய்ய பழக்கி விடுவான். இதனால் சைக்கிளின் பிடி, பிரேக், ஹப் ஆகிய எல்லாம் கலகலத்து கொண்டே வந்தன. அதை பற்றியெல்லாம் நான் கவனிக்கவே இல்லை.
இந்த நிலைமையில் ஸ்வர்ணத்துக்கு கல்யாணம் நிச்சயமாகிவிட்டது. என் மனம் பட்ட பாட்டை யாரிடம் சொல்வேன்? சென்னப்பட்டணம் காலேஜில் படிக்கும் யாரோ பையனாம். சொர்ணத்தின் தமையனும் பட்டணத்திலிருந்து வந்து கல்யாண காரியங்களில் ஈடுபட்டான். அவன் என்னுடைய பழைய சிநேகிதன். அவனுடன் பேச முயன்றேன். அவன் துளியாவது முகம் கொடுத்தால்தானே. என் துயரத்தை எப்படியாவது சொர்ணம் அறிந்தால் போதும் என்ற ஆவல். அறியச் செய்வது எப்படி? அதுதான் தெரியவில்லை. இதோ கல்யாண பந்தலெல்லாம் போடத் தொடங்கி விட்டார்கள். எங்கள் வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து அந்த தென்னங்கீற்றுகள், மூங்கில் கால்கள் சகலத்தையும் சபித்துக் கொண்டு இருந்தேன். மனிதர்கள் மட்டுமல்ல, அந்த ஜட வஸ்துகளும் எனக்கு விரோதமாக சூழ்ச்சி செய்வது போல் அப்போது எனக்கு தோன்றியது. இந்த சமயத்தில் வேர்க்க விறுவிறுக்க சுப்பு என்னிடம் ஓடி வந்தான். அவசரம், ஒரே வார்த்தையில் பதில் வேண்டும். என்ன, சைக்கிளோ உனக்கு பிரயோஜனம் இல்லை, விற்கிறாயா என்றான். விஷயம் இதுதான். சொர்ணத்தின் சகோதரனுக்கு கல்யாண காரியங்களை அவசரமாக கவனிக்க ஒரு சைக்கிள் வேண்டும். இதற்காக இந்த பயல் தூது வந்திருக்கிறான். அந்த கல்யாணம் எனக்கு பிடிக்கவில்லை. இருந்தாலும் அவள் சம்பந்தப்பட்ட ஒரு காரியத்துக்கு சைக்கிளை மறுக்க உள்ளம் துணியவில்லை. என்னவோ குழப்பத்துடன் அதை தர கடைசியில் இசைந்தேன். ஆனால் இரவலாகத்தான், விலைக்கு அல்ல. அந்த சமயம் மின்னல் போல் எனக்கு ஒரு யுக்தி தோன்றிற்று. இந்த சைக்கிளையே நமக்கு தூதாகச் செய்தால் என்ன என்று ஒரு எண்ணம் உண்டாயிற்று. ஒரு கடிதத்தை எழுதி சைக்கிளின் கைப்பிடி குழாய்க்குள் திணிப்பது என்று முடிவு செய்தேன். சரி, ஆனால் கடிதத்தை யாருக்கு எழுதுவது? சொர்ணத்துக்கா? அவளுடைய சகோதரனுக்கா? யார் கையில் அது அகப்படுமோ? அல்லது அகப்படாமலே போய்விடுமோ? எப்படியானாலும் சரி, சொர்ணத்துக்கு எழுதுவது என்று தீர்மானித்தேன். கடிதத்தை எழுதினேன். மானே தேனே என்றெல்லாம் எழுதவில்லை. கண்ணே மூக்கே என்று கூட ஆரம்பிக்கவில்லை. அப்படியெல்லாம் யோசித்து வர்ணனையாக எழுத எனக்கு நேரமும் இல்லை. பிசினஸ் லைக்காக இப்படி எழுதினேன். சொர்ணம், என் மனசு உனக்கு தெரியும். இந்த கல்யாணம் நடந்துதான் தீர வேண்டுமா? என் ஆயுள் முழுவதும் நான் பிரம்மச்சாரியாகத்தான் இருக்க வேண்டுமா? சுந்தரேசன். என்னுடைய இந்த கடிதத்தை தாங்கிக் கொண்டு அந்த கல்யாண பந்தலின் ஓர் காலண்டை போய் ஒண்டி நின்றது என் சைக்கிள். வெகு நேரம் வரையில் அதையே நான் பார்த்து கொண்டு இருந்தேன். நான் ஆசைப்பட்ட வண்ணமே சொர்ணம் சைக்கிளை பார்த்தாள். அது என் சைக்கிள் என்று உடனே அறிந்து கொண்டாள். பிறகு என்னை நோக்கி புன் சிரிப்பு சிரித்த வண்ணம் செல்லமான ஒரு கன்றுக்குட்டியின் கொம்புகளை தடவி கொடுப்பது போல் என் சைக்கிளின் கைகளை அவள் தடவி கொடுத்தாள். பின்பு சரேல் என்று உள்ளே போய்விட்டாள்.
என் கடிதம் அவள் கையில் அகப்படும் என்று எண்ணிய என் எண்ணம் அவலமாக போய்விட்டது. என்னென்னவோ நினைப்புடன் அப்படியே மனங்குன்றி நான் உட்கார்ந்திருந்த போது 5 நிமிஷத்துக்கெல்லாம் அவள் திரும்பவும் வந்தாள். அவள் கையிலே ஒரு சிறு கடிதம் இருந்தது. சுற்றும் முற்றும் பார்த்து யாரும் அருகில் இல்லை என்று நிச்சயம் செய்து கொண்டு பிறகு என்னை நோக்கிய வண்ணம் அந்த நறுக்கை சைக்கிளின் மற்றொரு கைப்பிடி குழாய்க்குள் செருகி மூடினாள். இன்னொரு முறை என்னை பார்க்க முயன்றாள். ஆனால் வெட்கத்தால் முகம் சிவந்தவளாக நாணி கவிழ்ந்த தலையுடன் உள்ளே ஓடிவிட்டாள். அதென்ன கடிதம்? என் இருதயம் படபடவென்று அடித்துக் கொண்டது. ஓடிப்போய் அதை எடுத்து பார்க்க வேண்டும் என்று மனம் துடித்தது. ஆனால் அந்த கிழக்கோட்டான் வாசலில் வந்து சரியாக அந்த சைக்கிளின் பக்கத்திலே நின்று கொண்டு, ஏண்டா முத்து, இன்னும் நாயனக்காரனுக்கு சொல்லலையா? எப்ப சொல்றது? விடிஞ்சா முகூர்த்தம், கிடுகிடுன்னு கீத்தை போடுங்கோடா, விளையாடுறதுகளே என்று ஆட்களை கூப்பிட்டு கார்வார் செய்ய தொடங்கினாள். அதனால் நான் கிட்ட அண்ட முடியவில்லை. நடுப்பகல் 1 மணி இருக்கும். சொர்ணத்தின் சகோதரன் கல்யாண காரியமாக எங்கேயோ கிளம்பிவிட்டான். மாலையில்தான் சைக்கிள் திரும்பி வந்தது. தாயில்லா பிள்ளை மாதிரி பழைய பந்தல் காலடியிலேயே மறுபடியும் நின்றது என் சைக்கிள். ஒருவரும் இல்லாத சமயமாக பார்த்து சைக்கிளிடம் சென்றேன். அந்த நேரத்தில் வெகு சுகமாக நிலவு காய்ந்து கொண்டிருந்தது. அக்கம் பக்கம் ஒரு கண்ணோட்டம் விட்டுவிட்டு சொர்ணத்தின் மலர் கைப்பட்ட அந்த சைக்கிள் பிடியை அன்புடன் நானும் ஒரு முறை தடவி கொடுத்தேன். இந்த சமயத்தில் ஏதோ ஆள் அரவம் கேட்கவே அந்த கிழக்கோட்டானோ என்ற பயத்தால் திடுக்கிட்டு திரும்பினேன். இல்லை, சொர்ணந்தான் தன் மோகன புன்னகையுடன் கலீர் என்று சிலம்பொலிக்க உள்ளே பாய்ந்தோடினாள். அவளை கூப்பிட வாயெடுத்தேன். ஆனால் நாவு கல்லாகிவிட்டது. பிறகு சைக்கிள் பிடியின் மூடிகளை திறந்தேன். இரண்டும் காலி. 2 கடிதங்களையும் காணவில்லை. திகைத்து விட்டேன். அவை யார் கையில் சிக்கினவோ? என்ன விபரீதம் நேரிடுமோ? இந்த கிளியுடன் கால்கள் தள்ளாட பழையபடி என் வீட்டு திண்ணைக்கு போய் சேர்ந்தேன். சற்று நேரத்துக்கெல்லாம் என்னைப் போலவே சொர்ணமும் வந்து அந்த பிடிகளை சோதனை போட்டாள். தன் கடிதத்துக்கு என் பதிலை எதிர்பார்த்தாளோ என்னவோ, ஒன்றும் அகப்படாமல் போகவே முகம் சுண்டி உள்ளே சென்று விட்டாள். அந்த சனியன் பிடித்த சைக்கிளுக்கு பேசத்தான் தெரிந்ததா?
மறுநாள் பெண் வீட்டில் ஒரே கலவரமாக இருந்தது. என் சம்பந்தமாகத்தானோ என்று நான் நடுங்கி போனேன். திண்ணையில் சொர்ணத்தின் சகோதரன் சந்திரன் மட்டும் கவலையற்று உட்கார்ந்து கொண்டிருந்தான். அரை மணி நேரம் கழித்து அவனை உள்ளே அழைத்தார்கள். ஒரு மணி நேரம் ஆயிற்று. பிறகு எல்லோருமாக வெளியே வந்தார்கள். இதற்கு பின்பு ஒரு பேராச்சரியம் நிகழ்ந்தது. சந்திரனின் தகப்பனார் விறுவிறு என்று என்னிடம் நேரே வந்தார். என் மனம் விதுக்கு விதுக்கு என்று அடித்துக் கொண்டது. எழுந்து ஓடிப்போய் விடலாமா என்று கூட நினைத்தேன். அவர் சமீபித்து விட்டார். நான் பயந்ததற்கு நேர்மாறாக, என்னவோ என்ன இருந்தாலும் நாம் உள்ளூர்காராள் அல்லவா, சௌஜன்யமாக போய்விட வேண்டும், எங்க பேர்ல ஏதாவது தப்பிருந்தா மன்னிச்சுக்கணும் என்று சொல்லி என் பதிலை எதிர்பாராமலே எங்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்தார். மாப்பிள்ளே, ரொம்ப கோவிச்சுண்டுடாதேயுங்கோ, இதோ வந்துட்டேன் என்று சிரித்துக்கொண்டே கூறிய சந்திரனும் அவர் பின்னால் நுழைந்து விட்டான். எல்லாம் எனக்கு ஏதோ கண்கட்டு வித்தை மாதிரி இருந்தது. என் கட்டை விரலை கடித்துக் கொள்ள வேண்டும் போல் தோன்றியது. கனவா நனவா என்று நிச்சயிப்பதற்காக அல்ல, ஒன்றும் புரியாத குழப்பத்தால் தான் அப்படியே கடித்து கொண்டு உட்கார்ந்து இருந்தேன். சற்று நேரம் கழித்து சந்தோஷ முகத்துடன் தகப்பனும் பிள்ளையும் வெளியே வந்து போய் வரோம் என்று என்னிடம் விடை பெற்று சென்றார்கள். என்னை என் தகப்பனார் உள்ளே அழைத்தார். அந்த குட்டி சொர்ணத்தை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு இஷ்டமாடா என்று திடுதிடுப்பென்று என்னை கேட்டார். கூச்சத்தோடு தலையை அசைத்து என் சம்மதத்தை தெரிவித்தேன். நடந்த விவரங்களை பிறகு என் தகப்பனார் சொன்னார். சொர்ணத்துக்கு நிச்சயித்திருந்த பிள்ளை வீட்டாரிடமிருந்து திடீரென்று ஒரு தந்தி வந்ததாம். பிள்ளைக்கு சம்மதமில்லை, உங்கள் அட்வான்ஸ் ரூபாய் 500 அனுப்பிவிட்டோம், நாங்கள் வரவில்லை, மன்னியுங்கள் என்று தந்தி. முகூர்த்தத்தை நிறுத்த இவர்களுக்கு இஷ்டமில்லை. உள்ளூரிலே எங்கள் வீட்டு சம்பந்தமே நல்லது என்று எண்ணிவிட்டார்கள். என் சம்மதம் உண்டானால் தமக்கு ஆட்சேபம் இல்லை என்று என் தகப்பனார் தெரிவித்து விட்டார். அப்புறம் என்ன, கல்யாணத்தை வர்ணிக்க வேண்டுமா? அது மிகவும் விமரிசையாகவே நடைபெற்றது. ஆனால் முன்னே என்னவோ ரோமியோ ஜூலியத் மாதிரி சொர்ணமும் நானும் பரஸ்பரம் நயன மின்னல்களை வீசினோமே, கல்யாண காலத்திலே நானாவது தேவலை, சொர்ணம் ஏதோ காட்டிலே இருந்து பிடித்து வந்த மான்குட்டி மாதிரி நாணி குனிந்து விட்டாள். மாங்கல்ய தாரணம் முடிந்து பெரியவர்களை நமஸ்கரிக்கச் சென்றோம். முதல் முதலிலே பாட்டி ஆனந்த கண்ணீர் சொரிந்தபடி, மகாராஜனாய் ஆயிரங்காலத்து பச்சையாய் வாழணுமப்பா, என்னவோ இந்த கிழம் என்னைக்கோ உளறித்தேன்னு மனசுல வச்சுக்காதே, கிழங்களுக்கு புத்தி ஏதுடா அப்பா என்றாள். எனக்கும் கண்ணீர் வந்துவிட்டது. இல்லை பாட்டி, என் மேலே தப்பு, நீங்க என்ன பண்ணுவீங்க, நீங்க தான் என்னை மன்னிக்கணும் என்று உபச்சாரம் சொன்னேன். 4 நாள் கல்யாணமும் நடந்து சேஷ ஹோமமும் பூர்த்தியாயிற்று. அன்றிரவு தாவல்யமான நிலவு காய்ந்து கொண்டு இருந்தது. என்னை சந்திரன் அழைப்பதாக சுப்பு வந்து கூப்பிட்டான். இந்த துருதுருத்த வாலை நம்ப எனக்கு இஷ்டமில்லை என்றாலும் நிஜமாக இருந்து சந்திரனுக்கு வருத்தம் வரக்கூடாதே என்பதற்காக எழுந்து சென்றேன். கோயில் நந்தவனத்திலே சந்திரன் உட்கார்ந்து இருந்தான். பக்கத்திலே அவன் தங்கை சொர்ணம். என்னை கண்டதும் விருக்கென்று எழுந்து அவள் ஓட முயன்றாள். அவளை ஓட விடாமல் பிடித்து கொண்ட சந்திரன், வாருங்கள் மாப்பிள்ளை, இப்போது நான் ஒரு கதை சொல்லப் போகிறேன் என்றான். சந்திரா, என்ன தமாஷ் இது என்று கேட்டுக்கொண்டே அவன் பக்கத்தில் உட்கார்ந்தேன். தமாஷா? தமாஷ். ஒரு சந்திரன் இல்லாவிட்டால் இன்று நிலைமை எப்படி போயிருக்கும் என்று யாருக்கு தெரியும் என்று சொல்லி 2 காகித துண்டுகளை ஜேப்பிலிருந்து எடுத்து பீதாம்பரையரை போல் லாவகமாக வெளியே போட்டான். ஒன்று நான் எழுதி சைக்கிள் பிடியில் வைத்தது, மற்றது சொர்ணத்தின் கையெழுத்து. அதை படித்தேன். சுந்தரம், என் மனசு உங்களுக்கு தெரியும். இந்த கல்யாணம் நடந்துதான் தீர வேண்டுமா? என் ஆயுள் முழுவதும் நான் கன்னியாகத்தான் இருக்க வேண்டுமா? சொர்ணம் என்னை தூக்கி வாரி போட்டது. இந்த 2 கடிதங்களும் சந்திரன் கையில் சிக்கவே மாப்பிள்ளை பையனை என்னவோ மிரட்டி ஏதோ தந்தியடித்து கலைத்து விட்டான். பிறகு ஏற்பட்ட குழப்பத்தில் தான் தலையிட்டு இந்த கல்யாணத்தை முடித்து விட்டான். இதுதான் ரகசியம். இதெல்லாம் சரி, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம். உங்கள் 2 பேர் கடிதங்களின் வாசகமும் ஒரே விதமாக இருக்கிறதே, இதெப்படி? ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டா எழுதினீர்கள் என்று கேட்டான் சந்திரன். மனசுதான் காரணம் என்று நான் சுலபமாக பதில் சொன்னேன். ஆனால் சொர்ணம் சிறிது நகைப்புடன், அவர் கடைசியாக படித்த நாவல் என்ன, அதை கேளு அண்ணா என்றாள். என்ன நாவல் என்று அவளை பார்த்து கொண்டே பதிலளித்தேன். அதில் தான் சூட்சமம் இருக்கிறது. அந்த நாவலிலே வரும் கதாநாயகியின் கடித வாசகம் இதுதான் என்று சொல்லி மீண்டும் நகைத்தாள் சொர்ணம். சொர்ணம், இனிமேல் நாவல் படிக்காதே, நானும் படிக்கவில்லை. சண்டை கடிதம் ஏதாவது அந்த நாவலிலே அகப்பட்டால் விபத்தாகிவிடுமே என்று நான் சொன்னதும் எல்லோரும் கொல்லென்று சிரித்தோம். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.